வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி இறைவனோட அருளால் முகரம் பண்டிகையோட நல்ல விஷயத்தையும் அதுலேருந்து என்ன நல்ல விஷயத்தை நம்ம கற்றுக்கலான்றதையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல முகரம் பண்டிகையோட எதற்காக கொண்டாடுறாங்க, எதற்காக அதை துக்கமாக அனுசரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த உலகத்தில் சிற்றின்பங்கள் எவ்வளவோ இருக்குது, ஆனால் பேரின்பம் ஒன்று தான். இறைவனை நினைக்கிறதே ஒரு பேரின்பம். நம்ம அதை விட்டுட்டு சிற்றின்பத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். முகரம் பண்டிகை வந்து அதாவது அந்த ஆண்டின் முதலாம் மாதம் வந்து துவங்குறதை தான் முகரம் மாதம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முகரம் பண்டிகை வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்தே இது சொல்லப்பட்டு வருது. அதாவது இன்னும் இஸ்லாமியர்களில் வந்து இரண்டு பிரிவினர்கள் வந்து இருந்தாங்க. ஒருத்தவங்க சன்னி பிரிவினர்கள், மற்றொரு பிரிவு வந்து ஷியா பிரிவுகள்னு இருந்திருக்காங்க. மேற்பட்ட சில காரணம்னால இந்த முகரம் தினத்தை இந்த இரண்டு பிரிவினர்களும் வெவ்வேறு கருத்தோட அதை அனுசரிக்கிறாங்க. கிபி நூற்றி எண்பதாம் ஆண்டில் அஷிரான் நாளில் முகமது நபியின் பேரனான ஹசன் இப்னு அலி கொல்லப்பட்ட தினத்தை முகரம் நாளாக இவங்க அனுசரிக்கிறாங்க. அதன் காரணமாக இந்த முகரம் தினத்தில் ஷியா முஸ்லீம்கள் கொண்டாட்டங்களை தவிர்த்திடுறாங்க. இந்த பிரிவினர்கள் முகரம் நாளில் துக்கம் மற்றும் பிரார்த்தனை சார்ந்த ஒரு மாதமாக இதை எடுத்துக்கிறாங்க. எகிப்து அரசனை சன்னி பிரிவினர்கள் வந்து வெற்றி கொண்ட நாள்னால இந்த திருநாளில் விரதம் இருந்து மொஹரம்ன்றது ஒரு துக்கமான விஷயம் சில பேர் எடுத்துக்கிறாங்க, சில பேர் அதை கொண்டாடுறாங்க. ஆனால் மொஹரம்ன்றது ஆண்டின் முதல் மாதமாக இருக்கனால பல நல்ல விஷயங்களை வந்து தொடக்கத்தை அவங்க ஏற்றுக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அந்த மாதத்தை ஒரு புனிதமான மாதமாக பார்க்குறாங்க. அவங்களிடத்துலேருந்து நம்ம பல நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். எந்த ஒரு மதமாக இருந்தாலும் இறைவன் ஒன்றுதான்றதை நம்ம அனைவரும் புரிஞ்சுக்கணும். எல்லா மதத்தில் இருந்தும் அவங்களோட நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். அவங்களோட வழிபாட்டிலேருந்து அவங்க நல்ல விஷயங்களை கடைப்பிடிப்பாங்க. அதை நம்ம வந்து எல்லோரும் நம்ம கடைப்பிடித்தாலும் நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்யலாம். குரான்லேயும் பகவத்கீதையிலையும் பைபிள்லையும் நம்ம கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் மறைந்திருக்கு. நம்ம மதமாக பார்க்காம உலகத்தோட நன்மைக்காகவும் பல நல்ல விஷயத்தை நம்ம கற்றுக்கிறதுக்காகவும் நம்ம நல்ல விஷயங்களையும் நல்ல செயல்களையும் புரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். ஆண்டோட முதல் மாதமான மக மொஹரம் மாதத்தில் நம்மளும் பல நல்ல விஷயங்களை செய்யணும். கெட்ட விஷயங்களை நம்ம இந்த மாதங்களில் பல பாவங்கள் செய்யாமல் இருந்தால் அல்லாவிடத்தில் பல நன்மைகள் கிடைக்கும்னு இஸ்லாமியர்கள் சொல்கிறாங்க. அது போலவே நாமளும் கடைப்பிடித்து பல நல்ல விஷயங்களை செஞ்சு தீய விஷயங்களை தவிர்ப்போம். நன்றி.